மக்களின் எண்ணங்களுக்கு மாறாகவும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு எதிராகவும் நடைபெறும் ஆட்சி எப்போது வேரோடு தூக்கி எறியப்படும் என்கிற ஆவல் தமிழகம் எங்கும் நிறைந்திருப்பதாக திமுக செயல் தலைவர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
அறுபத்தி நான்காவது பிறந்த நாளை ஒட்டி மு.க.ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதியுள்ள மடலில் திமுக தொண்டர்களால் தனது பிறந்த நாளை இளைஞர் எழுச்சி நாளாக கடைபிடித்து மக்களுக்கு நலம் பயக்கும் உதவிகளை செய்து வருவது கண்டு மகிழ்ச்சியும் மனநிறைவும் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். திமுக தலைவர் கருணாநிதியின் மகத்தான வழிகாட்டுதலில் செயல்படும் இந்த இயக்கம் எப்பொழுதும் தமிழ் மற்றும் தமிழர் நலன் சார்ந்தே சுழலும் என்றும், திமுக ஆட்சியில் விவசாய பெருமக்களின் வாழ்வாதாரமும் நலனும் பாதுகாக்கப்பட்டது எனவும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
சொல்லலாமா? சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்தியாவில் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களால் நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டது.
திமுக ஒருபோதும் குறுக்கு வழியில் செயல்படாது எனவும், நேர்மையான ஜனநாயக வழியில் சட்டப்பூர்வமான முறையிலேயே செயல்படும் என மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்களின் எண்ணங்களுக்கு மாறாகவும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு எதிராகவும் நடைபெறும் ஆட்சி எப்பொழுதும் வேரோடும் தூக்கி எறியப்படும் என்கின்ற ஆவல் தமிழகம் எங்கும் நிறைந்திருப்பதாக மு.க.ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
தனக்கு ஏற்பட்ட நெருக்கடியிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அம்மையார் இந்திரா காந்தி அவர்களால் அமல்படுத்தப்பட்ட சட்டம்தான் இந்த நெருக்கடி நிலை. அந்த நெருக்கடி நிலையிலே.